அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு வந்து எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான ஒரு கோயிலுக்கு தான் நம்ம வந்து போய்கிட்டு இருக்கிறோம். இந்த கோயில் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, இந்த ஏரியாவில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் தான் அந்த கோயில். இந்த கோயிலில் வந்து விசேஷ நாட்கள்லாம் பார்த்திங்கன்னா அதிக அளவில் மக்கள் கூட்டம் கூடுவாங்க. அப்பேற்பட்ட கோயிலில் தான் நம்ம வந்து இன்றைக்கி போய்கிட்டு இருக்கிறோம். இந்த கோயில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, நாங்குநேரியை தாண்டி பார்த்திங்கன்னா சிறுமளஞ்சி அப்படிங்கிற பகுதியில் இருக்குது. இந்த கோயிலோட பேர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒத்தப்பனை சுடலை ஆண்டவர் கோயில். அந்த கோயிலுக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ நீங்கள் முன்னாடி பார்த்துருக்கிறது தான் பார்த்திங்கன்னா அந்த கோயிலோட ஆர்ச்சி, அதாவது நுழைவு பகுதி. இப்படி தான் இருக்கும் அந்த கோயிலோட நுழைவு பகுதி. நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்து ஆல்ரெடி வந்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. அதுவும் இல்லாமல் அந்த கோயிலை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. இதான் அந்த கோயிலோட முன்பகுதி பாருங்கள், இப்படி தான் இருக்கும். சுற்றி மரங்களாக தான் இருக்கும். அந்த நடுசில் தான் அந்த கோயில் இருக்கும். இது வந்து ஒரு சுடலை கோயில். மிகவும் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு கோயில் இந்த பகுதியில். இப்போ வந்து நம்ம வந்த நேரம் ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள், ஆட்களே இல்லை. ஆனால் இந்த ஏரியா ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா செம்ம க்ரௌடாக இருக்கும். ஒரு விசேஷ நாட்கள்லாம் அதிக அளவில் மக்கள் கூட்டம் கூடுவாங்க. இன்றைக்கி நம்ம வந்த நேரம் நல்லா ஃப்ரீயாக இருக்குது. இந்த கோயிலில் வந்து 12:30 மணிக்கு, அதாவது 12:30 மணிக்கு சிறப்பு கால பூஜை நடைபெறும். வெள்ளிக்கிழமை வந்திங்கன்னா அந்த நேரத்தில் செம்ம கூட்டமாக இருக்கும். மற்ற நாட்கள் விசேஷ நாட்கள் இங்கே கூட்டமாக இருக்கும் அதிகமாக. இதுதான் கோயிலில் இருப்பாங்க ஒத்தப்பனை சுடலை ஆண்டவர் போட்டில் அந்த இடத்துல. அதான் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க தான் அந்த சுடலை ஆண்டவர். ரெண்டுமே பார்த்திங்கன்னா அந்த சுடலை ஆண்டவர் தான் பார்த்திங்கன்னா இப்படி தான் அந்த கோயில் இருக்கும். சிம்பிளாக தான் இருக்கும் ரொம்பவும். ஆனால் அந்த கோயில் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கோயில். இந்த பகுதிக்கு வந்தீங்கன்னா அந்த கோயிலில் ஒரு முறையாவது வந்துட்டு போங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். அதனால் இந்த முறை வந்தீங்க அப்படின்னா அந்த பகுதிக்கு இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி விட்ருங்க அப்படியே நீங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து வீடியோ போட மோட்டிவேஷனாக இருக்கும்.